Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். எனக்கு தெரிந்த என்னுடைய உறவினர் ஒரு சகோதரிக்கு நடந்த உண்மை சம்பவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த சகோதரி எங்களுக்கு திருமணமான புதிதில் எங்களோடு கூட சபைக்கு ஏஜ் சர்ச்சுக்கு வேதத்தை சுமந்து கொண்டு எங்களோடு வருடக்கணக்கில் வந்த ஒரு சகோதரி. என் மாமியாரோடு இருக்கும் பொழுது அவர் அவர்களை வழி நடத்தி வந்தார். ஒரு கிறிஸ்தவ சகோதரியான அவர் ஒரு முறை அவருக்கு நாங்கள் ஒரு மாப்பிள்ளை பார்த்தோம். மாப்பிள்ளை பார்க்கும் பொழுது அவரை எனக்கு வேண்டாம், இப்பொழுது வேண்டாம், இவரை எனக்கு பிடிக்கவில்லை என்று தட்டி கழித்து கொண்டே வந்தார். அப்பொழுது எங்களுக்கு பிரியவில்லை. பின்பு ஒரு 2 வருடம் கழித்து நான் ஒருத்தரை விரும்புகிறேன், நான் அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்ன பொழுது வேறு வழி இல்லாமல் சொந்த பந்தங்களுக்கு தெரியாமல் அவருக்கு திருமணம் செய்து வைத்தோம். அப்பொழுது அவங்க திருமணத்துக்கு போகும் பொழுதுதான் அவர் ஒரு புறமதத்த மனுஷன் என்றும் அவர் ஒரு விக்கிரக கோவிலில் வேலை செய்கிற மனுஷன் என்றும் எங்களுக்கு தெரிந்தது. அது மாத்திரமல்ல, அந்த குடும்பமே அவங்க வீடு ரோடுக்கு இந்த பக்கம் இருக்குது, மெயின் ரோடு, அந்த கோவில் அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அதற்குள்ளே போய் குடும்பமாய் அது இன்சார்ஜாக இருந்து வருகிற திருமணங்களை எல்லாம் எடுத்து நடத்துகிறவர்களாய், அதில் வருகிற அத்தனை காரியங்களையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறவர்களாய் வேலை செய்கிற நபர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய மகன்தான் இந்த மாப்பிள்ளை. போன பொழுது திருமணமே அங்கே தான் நடந்தது. எனக்கு அங்கே போய் இரவெல்லாம் தூக்கம் வரவில்லை. ஒரு சேர்ல உக்காந்து இரவு முழுவதும் கீழே இறங்க கூட எனக்கு யோசனையாக இருந்தது. அந்த இடத்துல தான் திருமணம் நடந்தது. ஒரு இந்து முறைப்படி ஒரு விக்கிரகத்துக்கு எதிரில் உட்காந்து ஒரு கிறிஸ்தவ சகோதரிக்கு திருமணம் நடந்தது. எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. எல்லாம் முடிந்தது, நல்லபடியாக எல்லாம் நடந்து முடிந்தது. ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு இவர் என்ன நினைத்தார், நான் எப்படி ஆகிலும் என்னுடைய கணவரை நான் கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு வந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு கடந்து சென்ற அந்த சகோதரி பிற்பாடு அவரே அவர்களுடைய மதத்துக்கு மாறி அவர்களோடு கூட சேர்ந்து அந்த கோவிலில் வேலை செய்கிற ஒரு நபராய் மாறிவிட்டார். இதை பார்க்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருந்தது. வேதத்தை கையில சுமந்து கொண்டு மெய்யான தேவனை ஆராதித்த ஒரு சகோதரி இன்றைக்கு இப்படி மாறிவிட்டார்களே என்று நினைத்து மிகவும் வேதனையாக இருந்து அநேக நாட்கள் நாங்கள் ஜெபித்து கொண்டு வந்தோம். அந்த வீட்டிலே அவர் ஒருவர் தான் ரட்சிக்கப்பட்டவராய் இருந்தார். அவரும் பின்மாற்றத்துக்குள்ளாய் திருமணத்தின் வழியாய் போய்விட்டார். நிறைய பேருக்கு சொல்வது எதற்கு, இப்படிப்பட்ட ஒரு புறஜாதி பிள்ளைகளை தேர்ந்தெடுத்தால் நீங்களும் அவர்களோடு தான் போவீர்களே தவிர அவர்களை கிறிஸ்துவினிடத்துல கொண்டு வர மாட்டீர்கள். எங்க 1 2 நடக்கிறது உண்மைதான், ஆனால் எல்லாராலும் அப்படி கொண்டு வர முடிவதில்லை. முக்கியமா ஒரு 5 வருடம் அந்த சகோதரி அந்த கணவரோடு வாழ்ந்திருப்பார். 5வது வருடம் வரும்பொழுது அவருடைய கணவர் திடீரென்று இறந்து விட்டார். அவர் இறந்து போற சமயத்துல வயிற்றிலே ஒரு குழந்தை, கையிலே ஒரு குழந்தை. 5-5 வருடம்தான் அந்த கணவரோடு அவர்கள் வாழ்ந்தார். பார்த்து பார்த்து விரும்பி எல்லாருடைய சம்மதத்தையும் பெற்று திருமணம் செய்து எங்கே போய் வாழ்ந்தார்கள், எந்த மதத்தில் தேர்ந்தெடுத்தார்கள். இதையெல்லாம் இன்றைக்கு எதற்காக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், தேவனை விட்டு, தேவன் பொசசிவ் காடுன்னு எல்லாருமே சொல்லுவது உண்டு. அவருடைய துதியை வேற யாருக்கும் கொடுக்க மாட்டார். அவரை வணங்குகிற பிள்ளைகள் வேற எங்கும் போவதை அவர் விரும்ப மாட்டார். தேவன் மட்டும்தான் மெய்யான தேவன் என்று அறிந்தும் விக்கிரகத்துக்கு பின்னாடி போகிற பிள்ளைகள் அவர் என்னவென்று நினைப்பார். கர்த்தரை முன்வைக்காமல் தன்னுடைய விருப்பத்தை முன்வைத்து போகிறபடியினால கர்த்தர் அதை பார்க்கிறார் இல்லையா? இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் உங்களோட வாழ்க்கையை அப்படிதான் தேர்ந்தெடுக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த சகோதரிக்கு இப்படி நடந்தது எங்களுடைய நெருங்கிய உறவினர் இன்றைக்கு கணவனே இல்லாமல் 2 பிள்ளைகளை வைத்துக்கொண்டு மாமியார் வீட்டில் மிகவும் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டு வருகிறார். இப்பொழுது கூட அவர் கிறிஸ்தவரா இல்லை, இந்துவாக தான் வாழ்ந்து கொண்டு வருகிறார். தேவ பிள்ளைகளே, மனம் திரும்புங்கள். வேதத்துல ஒரு வசனம் சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்துல 16-17 வாசிக்கிறேன். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களுக்குள் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். இந்த இருதயத்தை நீங்க கிறிஸ்தவரா இருக்கும்போது கர்த்தருக்கு கொடுக்குறீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு காதல் என்று வரும்பொழுது அந்த இருதயத்துல கிறிஸ்துவுக்கு இடமில்லை. அவரை ஒதுக்கி வைத்து விட்டு நீங்க எதை விரும்புகிறீர்களோ அதற்கு இடம் கொடுக்கிறீர்கள். அதை கர்த்தர் பார்க்கிறார். எனவே தேவ பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களுக்குள் வாசமா இருக்கிறார். நீங்க தேவனுடைய ஆலயம், நீங்க தேவனுடைய பிள்ளைகள். அதை மாத்திரம் மறந்து செயல்பட்டால் ஒரு நாள் இந்த சகோதரிக்கு நடந்த சம்பவம் உங்க வாழ்க்கையில் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே மனம் திரும்புங்கள். இந்த சம்பவ எங்களுடைய சொந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு சகோதரிக்கு நடந்த சம்பவம், அதை உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்க அதை கற்றுக்கொண்டு அதை பார்த்து கொண்டு அதன் வழியே போய்விடாதபடிக்கு மனம் திரும்பி கர்த்தரிடத்துக்கு வாங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்கால திட்டத்தை வைத்திருக்கிறார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. தேவ கரம் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளோடு தங்கியிருக்க வேண்டும்படியாக செபிக்கிறேன். தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.